விகடனில் வந்த ஒரு பதிவு, கழுகார் அப்படின்றவர் எழுதின ஒரு கட்டுரை வேலூர் சம்மந்தப்பட்டதுன்ன உடனே ரொம்ப ஆர்வமாக படித்தேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோலை பிரமுகர் அப்படின்னு ஒரு வார்த்தை, ஆளுங்கட்சி அமைச்சர் அப்படின்னு ஒரு வார்த்தை, நில அபகரிப்பு, இதெல்லாம் வந்து அதில் முக்கியமான பிரதானமான ஒரு வார்த்தைகளாக நான் பார்த்தேன். அது மட்டும் இல்லாமல் காவல்துறை அவரை கண்டுக்கவே மாட்டேங்குது. என்ன தான் நில அபகரிப்பு பண்ணாலும், வெளிப்படையாக பல குற்றங்களில் ஈடுபட்டாலும், மக்களுடைய பொது நிலங்களோ அரசுடைய நிலங்களோ ஆக்கிரமிப்பு பண்ணாலோ, இந்து அறநிலையத்துறைக்கு சம்பந்தமான நிலங்களை ஆக்கிரமிப்பு பண்ணாலோ, எதை பண்ணாலும் காக்கிகள் இவங்களை கண்டுக்கிறதே கிடையாது. காரணம் ஆளுங்கட்சி பிரமுகருடைய ஆதரவு, ஆளுங்கட்சி அமைச்சரோட ஆதரவு முக்கியமாக அப்படின்னு சொல்லி போட்டிருந்தது அந்த கட்டுரை. அந்த கட்டுரையில் யார் இந்த சோலை பிரமுகர் அப்படின்னு யோசித்தோம் அப்படின்னா, நம்ம பூஞ்சோலை ஸ்ரீனிவாசன். யாருன்னு தெரியலையா? ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வேலூர் பாராளுமன்ற தேர்தல் நிறுத்தப்பட்டது. இந்தியாவிலேயே ஐநூற்றி நாற்பத்தி மூன்று பாராளுமன்ற தொகுதிகளுக்கு தேர்தல் நடக்கும் பொழுது அதில் ஒரே ஒரு தொகுதியாக வேலூர் தொகுதி மட்டும் நிறுத்தப்பட்டு மிச்சம் இருக்கிற ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு தொகுதிகளுக்கும் தேர்தல் நடத்தி முடிக்கப்பட்டது. ஏன்பா வேலூர் மட்டும் நிப்பாட்டினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூஞ்சோலை ஸ்ரீனிவாசன் அவருக்கு சம்பந்தமான தோட்டம், அவருடைய வீடு, குடோன், கம்பெனி, இங்கே எல்லா இடத்துலையுமே வந்து வருமான வரித்துறை சோதனை நடந்தது. அந்த சோதனையில் பதினோரு கோடியே ஐம்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் பிடிபட்டது. இது எல்லாருக்குமே தெரியும், அன்றைக்கி வந்த செய்திகளில் தெரியும். முக்கியமாக கூடுதலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த இடத்துல வேலூர் தொகுதி மக்களுக்கு அந்த வாக்காளர் ஆடு அந்த பட்டியலோடு சேர்ந்த பல ஆவணங்கள் கிடைக்குது. ஸோ இது வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா பண்ணுறதுக்காக வைத்திருந்த பணம் அப்படின்றது ஊர்ஜிதமாகுது. தேர்தல் கமிஷன் முதுகெலும்பு இருக்கிற ஒரு தேர்தல் கமிஷனாக தான் என்ன பண்ணணும்னா, அந்த வேட்பாளர் சம்மந்தப்பட்ட வேட்பாளர் யாரோ அவரை தகுதி நீக்கம் செய்யணும். இந்த வழக்கு முடிகிற வரைக்கும் அவர் எந்த தேர்தலையும் நிற்கக்கூடாதுன்ற ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் போடணும். இல்லை அந்த கட்சியை வந்து பேன் பண்ணணும், இல்லை அவங்களுடைய சின்னத்தை முடக்கணும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுத்தால் இவங்க வந்து வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்குறத கொஞ்சம் பயந்தாவது செய்வாங்க. இன்றைக்கி வெளிப்படையாக நடக்குது, எல்லாருக்குமே தெரியும். சரிம்மா, இதுக்கும் நீ பேசுகிற அந்த நில அபகரிப்புக்கும் அமைச்சருக்கும் என்னம்மா சம்மந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்றைக்கு அந்த பணம் பிடிப்பட்ட பிரமுகர் திமுகவினுடைய திரு துரைமுருகன் அவர்களுடைய மகன் கதிரானந்த் அவர்களுடைய அவர் தான் வேட்பாளர். அந்த துரைமுருகன் அவர்கள் இன்னைக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அமைச்சர், திமுகவினுடைய பொதுச் செயலாளர். அமைச்சருக்கு விசுவாசமாக இவரை பூஞ்சோலை சீனிவாசன் ஏன் இருக்கணும் அப்படின்னா, இவரை பினாமியாக யூஸ் பண்ணி அமைச்சர் நிறைய செயல்பட்டுக்கிட்டு இருந்தார் அப்படின்றது வெளிப்படையாக நிறைய பேருக்கு தெரியும். அந்த நேரத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்த அந்த சம்பவம், ரைடு, அதை தொடர்ந்த ரெண்டு மூணு வழக்குகள் இன்னும் போய்கிட்டு இருக்கு. சப்போஸ் அமைச்சர் நம்மளை வந்து பேக் பண்ணல, நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்னா நம்ம அவருக்கு எதிராக வாக்குமூலம் கொடுத்துடலாம், அப்ரூவர் ஆயிடலாம் அப்படின்ற ஒரு மனநிலையில் பூஞ்சோலை ஸ்ரீனிவாசன் அவர்கள் இருக்க போவதால் அவரை பேக்கப் பண்ணுறதுக்காக அமைச்சர் எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு அவர் என்ன பண்ணாலும் யாரும் நடவடிக்கை எடுக்கக்கூடாது, அவருக்கு சப்போர்ட்டாக இருக்கணும்னு சொல்லி வாய் வழி உத்தரவாக வந்ததாக தான் இந்த கட்டுரையிலேருந்து நான் புரிஞ்சுக்கிறேன். குறைஞ்சபட்சம் நம்ம பக்கத்தில் நடக்கிற தப்பை ஏன் இந்த தப்பை பண்ணுறீங்க அப்படின்ற கேள்வியை கேட்க ஆரம்பித்தோம் அப்படின்னாலே இந்த தப்புகள்லாம் குறைய ஆரம்பிக்கும். நம்ம அதை கேட்கறதுக்கு தான் தயக்கம். ஏன் தயக்கம் சொல்லுங்கள்? எலெக்ஷன் நேரத்தில் இவங்க கொடுத்த காசை வாங்கிட்டோம், ச்சே நம்ம என்னப்பா அது நம்ம காசு தான் நம்மளுக்கு கொடுக்குறாங்கன்னா இன்றைக்கி வாங்கிட்டோம், இன்றைக்கி வந்து எந்த கேள்வியும் கேட்க முடியாத அளவுக்கு ஒரு குற்ற உணர்ச்சியில் நம்மளாம் இருக்கும்ல. நான் நம்ம கட்சிக்காரன் இல்லைன்னா வந்து இன்னும் பயங்கரமான காமெடி என்னன்னா திமுக எதிர்த்து பேசினா பாஜக உள்ளே வந்துடும். ஏன்னா திமுக ஒழுங்காக ஆண்டா பாஜக ஏன்டா வரப்போகுது? இதை தாண்டா ஒவ்வொரு முறையும் நான் கேட்குறேன். திமுக ஒழுங்காக செயல்பட்டால் ஏன் பாஜக வரப்போகுது? இந்த மாதிரி பினாமிகளுக்கும் கொள்ளை அடிக்கிறவனுக்கும் ஆக்கிரமிப்பு பண்ணுறவனுக்கும் திமுக சப்போர்ட்டாக நிற்கிது. அதுக்கு ஒரு அமைச்சர், இந்த அமைச்சர் வந்து ஒரு மூத்த கட்சிக்காரர், கட்சியினுடைய டாப் மோஸ்ட் பதவியில் இருக்கக்கூடியவர், அந்த கட்சி தமிழ்நாட்டில் டாப் மோஸ்ட் கட்சி. இவங்களே இந்த மாதிரி கொள்ளைக்காரங்களுக்கும் திருடங்களுக்கும் சப்போர்ட் பண்ணால் மக்கள் தெரியல. இந்த பதிவை பற்றின உங்களுடைய கமெண்ட்ஸை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் then திட்டணும்னு நினச்சிங்கனாலும் கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக திட்டுங்க. இல்லை தம்பி இந்த ஒரு பிரச்சனை இருக்குப்பா, இதை பற்றி பேசுப்பா, நீ என்னப்பா திமுக மட்டுமே பேசிக்கிட்டு இருக்க, பிஜேபியில் இது நடக்கலையா, இதை பற்றி பேசுப்பா அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் போடுங்க. அதை பற்றியும் தெளிவாக பேசுவோம். நன்றி. நான் உங்கள் வேலூர் என்கேஆர்.